ஒளியின் வாசல். மழை பெய்து முடிந்த ஒரு மாலை. வானம் இன்னும் சாம்பல் நிறத்தில். சென்னை நகரத்தின் ஓரத்தில் பழைய மரங்கள் சூழ்ந்த ஒரு கட்டிடம். ஒளியின் வாசல் அனாதை இல்லம். கட்டிடத்தின் வெளிப்புறம் சிதைந்திருந்தாலும் உள்ளே எப்போதும் ஒரு அமைதியான சூடு இருந்தது. அது சுவர் அல்லது கூரை கொடுத்த பாதுகாப்பு அல்ல, மனிதத்துவம் கொடுத்த பாதுகாப்பு. அம்மா என்று அழைக்கப்படும் மங்கை இந்த இல்லத்தின் தலைவி. மங்கை அம்மா. உண்மையில் யாருக்கும் அவள் உறவல்ல. ஆனால் இல்லத்தில் இருக்கும் 27 குழந்தைகளுக்கும் அவளே அம்மா. காலை 5 மணிக்கு எழுந்து அரிசி அளந்து கஞ்சி வைத்துக் கொண்டு, ஒரு குழந்தைக்கு ஜுரம் இருந்தால் நெற்றி தொடி, இன்னொருவன் கனவிலிருந்து அலறி எழுந்தால் தட்டிக் கொடுக்கும் கை, அதெல்லாம் ஒரே மனிதர். மங்கை அம்மாவுக்கு ஒரே ஒரு பழக்கம். ஒவ்வொரு குழந்தையும் வரும்போது அவளிடம் ஒரே கேள்வி, உன் பெயர் என்ன? பெயர் தெரியாத குழந்தைகளுக்கும் அவளே ஒரு பெயர் வைப்பாள். ஏனென்றால் பெயர் இருந்தால்தான் அடையாளம் வரும். அடையாளம் இருந்தால்தான் தைரியம் வரும். அந்த நாள் வந்த சிறுவன். அந்த நாள் மழை அதிகமாக இருந்தது. கேட் அருகே யாரோ நிற்பது போல. மங்கை அம்மா கதவைத் திறந்தார். ஒரு சிறுவன். வயது 10 அல்லது 11. உடல் முழுக்க மண். கண்களில் பயம். கைகளில் ஒரு சிறிய துணிப்பை. உள்ளே வா கண்ணா, அம்மா மெதுவாகச் சொன்னார். சிறுவன் எதுவும் பேசவில்லை. உள்ளே வந்ததும் அம்மா அவனுக்கு சூடான கஞ்சி கொடுத்தார். அவன் மெதுவாக குடித்தான். கண்களில் நீர். உன் பெயர்? அம்மா கேட்டார். சிறுவன் தலையை அசைத்தான். நினைவில்லை. அவன் மெதுவாகச் சொன்னான். எனக்கு அம்மா இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க. இப்போ யாரும் இல்லையூட். மங்கை அம்மா அவன் கையை பிடித்தார். இப்போ நீ தனியா இல்ல. இங்க எல்லாரும் உன்னோட குடும்பம். அவனுக்கு பெயர் வைத்தார். கதிர். அனாதை இல்லத்தின் உலகம். ஒளியின் வாசலில் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு கதை. மீனா ரயில்வே ஸ்டேஷனில் கிடைத்தவள். ரகு விபத்தில் பெற்றோரை இழந்தவன்.
சின்னு, பேச முடியாத சிறுமி. அபி, யாராலும் வேண்டாம் என்று சொல்லப்பட்டவள். ஆனால் அந்த இல்லத்தில் யாரும் அனாதை இல்லை. அவர்கள் மாணவர்கள், கலைஞர்கள், கனவு காண்பவர்கள். மாலை நேரத்தில் முற்றத்தில் விளையாட்டு, இரவில் கதைகள், ஞாயிற்றுக்கிழமைகளில் ஓவியம், பாடல், நாடகம். மங்கை அம்மா சொல்லுவார், உங்களோட கடந்த காலம் உங்களை தீர்மானிக்காது. உங்களோட எதிர்காலம் நீங்கள்தான் தீர்மானிக்கணும். கதிரின் போராட்டம். கதிர் அமைதியானவன். அவன் அதிகம் பேச மாட்டான். ஆனால் அவன் ஓவியம் வரைவான். ஒரு நாள் அவன் வரைந்த ஓவியத்தை மங்கை அம்மா பார்த்தார். அதில் ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு குடிசை, மழை மற்றும் ஒரு குழந்தை தனியாக. அம்மா ஓவியத்தை மடித்து வைத்தார். எதுவும் கேட்கவில்லை. அந்த இரவு கதிர் தூங்காமல் அழுதான். மங்கை அம்மா அருகில் உட்கார்ந்து சொன்னார், அழு கண்ணா, அழுதா மனசு லேசாகும். ஆனா அதிலேயே தங்கி விடக்கூடாது. வெளி உலகின் சோதனை. ஒரு நாள் ஒரு பெரிய பள்ளியில் சேர்க்க சில குழந்தைகளை தேர்வு செய்தார்கள். அதில் கதிரும் இருந்தான். ஆனால் பள்ளியில் சில மாணவர்கள் கேட்டார்கள், நீ அனாதை இல்லத்தில இருந்து வந்தவனா? கதிர் அமைதியாக இருந்தான். ஒரு சிறுவன் சிரித்தான். அப்போ உனக்கு அம்மா அப்பா இல்லையா? அந்த நாள் கதிர் பேசவே இல்லை. மாலை அனாதை இல்லம் திரும்பியதும் அவன் ஓவியம் கூட வரையவில்லை. மங்கை அம்மா கேட்டார், உன் மனசு கனமாயிருக்கா? கதிர் முதல் முறையாக சொன்னான், அனாதைனா அவமானமா அம்மா? மங்கை அம்மா மெதுவாகச் சொன்னார், அனாதைன்னா உறவு இல்லாதது, மனசு இல்லாதது இல்லையூ. ஒளி தோன்றும் தருணம். ஒரு வருடம் கழிந்தது. அனாதை இல்லத்தில் குழந்தைகள் வரைந்த ஓவிய கண்காட்சி. கதிரின் ஓவியம் முதல் பரிசு. அந்த ஓவியத்தில் ஒரு பெரிய வீடு, அதில் பல குழந்தைகள், நடுவில் ஒரு பெண். கீழே எழுதியிருந்தான், அம்மா என்றால் பிறந்தவர் மட்டும் இல்லை, உயிர் கொடுத்தவர். மங்கை அம்மாவின் கண்களில் கண்ணீர்.
முடிவல்ல, தொடக்கம். பல ஆண்டுகள் கழித்து ஒளியின் வாசல் இன்னும் அங்கேதான். மங்கை அம்மா வயதாகிவிட்டார். ஒரு நாள் ஒரு இளைஞர் வந்து நின்றான். கையில் ஒரு பை, கண்களில் நம்பிக்கை. அம்மா, நான் திரும்ப வந்திருக்கேன். அவர் சிரித்தார். அவன் கதிர். இப்போது அவன் ஓவிய ஆசிரியர். இந்த இடம் எனக்கு வாழ்க்கை கொடுத்தது. இப்போ நான் இதுக்கு திரும்ப கொடுக்க வந்திருக்கேன். அந்த நாள் ஒளியின் வாசல் மீண்டும் திறந்தது. இன்னொரு குழந்தைக்காக, இன்னொரு வாழ்க்கைக்காக.